Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு ஒரு கிராமத்து சாதம் தாங்க. கிராமத்து சாதம் இல்லைங்க, கிராமத்து சோறுன்னு கூட சொல்லலாம் இதை. இது வந்து சொரக்காய் தட்டைப்பயிறு சோறுன்னு தான் கிராமத்துல எல்லாம் செய்வாங்க. இது தட்டைப்பயிறு போட்டு நம்ம பாரம்பரியமான முறைப்படி தான் நான் செய்ய போகிறேன். இதுக்கு முன்னாடியே நான் செஞ்சு காட்டியிருக்கேன் உங்களுக்கு. திருவாரூரக்காவும் செஞ்சு காட்டியிருக்காங்க. இன்னைக்கு என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம தம் போட்ட சொரக்காய் தட்டைப்பயிறு சோறு தான் செய்ய போகிறோங்க. வாங்க எப்படி செய்யறது பார்க்கலாம். இப்போ கிச்சனுக்குள்ளே போகலாங்க.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க.
எங்கள் உழவர் சந்தையில் எப்பயுமே ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி சொரக்காய் கிடைக்குங்க. அங்கே தான் நானும் வாங்கினேன்.
இன்றைக்கி செய்ய போகிற சொரக்காய் தட்டைப்பயிர் சாதத்துக்கு நான் இந்த மாதிரி ஒரு சொரக்காய் எடுத்திருக்கேங்க. கொஞ்சம் மீடியம் சைஸ் சொரக்காய் தான் எடுத்திருக்கேன். இதை தோல் சீவிட்டு கொஞ்சம் பெரிய பீஸாக நம்ம நறுக்கி எடுத்துக்கலாம். இப்போ தட்டைப்பயிர் ஒரு 300 கிராம் அரிசிக்கு ஒரு 100 கிராம் அளவுக்கு நான் தட்டைப்பயிர் எடுத்திருக்கேங்க. இந்த 100 கிராம் தட்டைப்பயிரை தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சுக்கலாம். இது ஒரு 2 மணி நேரம் போல் நல்லா ஊறணுங்க. இதை தனியாக வேக வச்சு எடுத்து தான் நம்ம வந்து செய்கிற சாதத்தோடு சேர்க்க போகிறோம். நான் வந்து வறுக்கெல்லாம் இல்லை, அப்படியே பச்சையாக தான் ஊற வச்சுருக்கேங்க. நம்ம தட்டைப்பயிறுன்னு சொல்லுவோம், இது வந்து காராமணின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா. இப்போ இந்த காராமணி தான் சேர்த்து ஊற வச்சுருக்கேங்க. இது ஊறட்டும். இப்போ இதுக்கு தேவையான எல்லாமே நான் ரெடி பண்ணிட்டு வந்துடுறேங்க.
இப்போ சொரக்காய் சாதத்துக்கு நான் வந்து சொரக்காய் எல்லாம் நறுக்க ஆரம்பிச்சிட்டேங்க. எனக்கு வந்து இந்த மாதிரி அருவாமனையில் நறுக்கிறது தான் பிடிக்கும், கத்தியெல்லாம் வெட்ட பிடிக்காது. இப்போ அந்த சொரக்காயை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பீஸாக நறுக்கணும். கூடவே நான் வெங்காயம் தக்காளி எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இது பூண்டு சீரகம் கருவேப்பிலை அரைச்சி போட்டு செஞ்சாதான் இந்த சொரக்காய் சாதம் ரொம்ப நல்லாயிருக்கும். கூட தக்காளி எடுத்து வச்சுருக்கேங்க. அப்புறம் அவரைக்காய் வந்து காரக்கறி பண்ண போகிறேன். இனிமேல் தான் நறுக்க போகிறேன். தேங்காய் துருவிக்கணும் பொரியலுக்கு. இப்போ தான் ஒன்று ஒன்றா ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், சொரக்காய் பக்கத்தில் காட்டுறேன் பாருங்களேன்.
இந்த மாதிரி பெரிய பீஸாக போட்டுக்கணும், இல்லைன்னா சாதத்தில் கரைஞ்சிரும்.
இப்போ பாருங்கள், நான் பொறுமையாக நறுக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த அருவாமனையில் நறுக்க ஆரம்பித்தா அப்படியே நேரம் போகிறதே தெரியாதுங்க. சல்லு சல்லுன்னு நறுக்கிடலாம், அந்த அளவுக்கு நல்லா பதமாக இருக்கும். இது விருதுநகர் அருவாமனை. இப்போ நான் இது எல்லாத்தையுமே நறுக்கிட்டு வந்துடுறேங்க. தாளிச்சிடலாம் சாப்பாடு.
இப்போ சொரக்காய் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. பெரிய வெங்காயம் ஒரு 2-3 வெங்காயம் தாளிக்க எடுத்துக்கிட்டேன். தக்காளி 2 நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 10-12 பல் பூண்டு உரித்து வச்சுருக்கேன். ஒரு 10-15 சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். இதையும் ஒன்றும் பாதியமாக இடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து தட்டைப்பயிறு ஊற வச்சு எனக்கு ஒரு 3 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் இந்த தட்டைப்பயிரில் பிடிச்சி நல்லா வேகும். இதை ஒரு 2 விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம வேக வச்ச தட்டைப்பயிறு நல்லா வெந்துருச்சுங்க. 2 விசில் விட்டோன்னே பாருங்கள், இந்த அளவுக்கு ஓரளவுக்கு வெந்திருக்கு. இன்னும் நம்ம தாளித்து விட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் வேகும்போது இன்னும் நல்லாவே வெந்துடும். அந்த தண்ணியை கூட நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதையும் நம்ம சாதத்துக்கு தண்ணி சேர்க்கும்போது சேர்த்துக்கலாம். அப்புறம் அரிசி வந்து இந்த மாதிரி தண்ணியில் ஊற வச்சுருக்கேங்க. எங்கள் அரிசி பழைய அரிசி அப்படிங்கிறதுனால நான் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு தான் இன்றைக்கி சாதம் செய்ய போகிறேன். அப்புறம் கூடவே வந்து சீரகம் 2 டீஸ்பூன் எடுத்துக்கிட்டேங்க. கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். பூண்டு இந்த மாதிரி ஒரு 10-12 பல் வந்து நாட்டு பூண்டு உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் அம்மியில் வச்சு தட்டிக்க போகிறேன். கூடவே இந்த சின்ன வெங்காயத்தையும் தட்டி எடுத்துகிட்டு வந்துட்டு தான் சாதம் தாளிக்க போகிறேங்க.
என்னதான் நமக்கு இப்போ மிக்சி வந்துட்டாலும் இதெல்லாம் அம்மியில் அரைக்கும் போது தான் நல்லாயிருக்கும். இந்த சீரகம் கருவேப்பிலையை நான் கொஞ்சம் அரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறமா பூண்டை வச்சு தட்டிக்க போகிறேங்க. நான் வந்து ரசத்துக்கு எல்லாமே கூட அம்மியில் தான் எப்பயுமே நுணுக்குவேங்க.
மாதிரி ஒன்றும் பாதியமாக அரைச்சா போதுமானது. இப்போ இதுலேயே நம்ம பூண்டு சேர்த்துடலாம். அவ்வளோதான், இந்த அளவுக்கு தட்டினா போதும். இப்போ சின்ன வெங்காயத்தை ஒரு அஞ்சாறு அஞ்சாறாக வச்சுக்கலாங்க. ஒன்றா வச்சா ஓடிடும். அளவுக்கு நம்ம ஒன்றும் பாதியமாக தட்டிக்கிட்டால் போதும். அவ்வளோதாங்க. கையோட அந்த அம்மியையும் கழுவி விட்டுறணும். நான் இன்றைக்கி குக்கரில் செய்யலைங்க, ஒரு டவரால் தான் தாளிக்க போகிறேன். நம்ம தம் போட்டு செய்கிற மாதிரி தான் செய்ய போகிறேங்க. தேவையான அளவுக்கு கடலெண்ணெய் விட்டுக்கலாம். இப்போது கடுகு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் உளுத்தம்பருப்பும் சேர்த்துக்கலாம். முழு ஜீரகம் அரைச்சிருக்கோம், இருந்தாலும் கொஞ்சம் தாளிக்கிறதுக்கும் சேர்த்துக்கலாங்க. இப்போ கடுகு உளுந்து பொரிஞ்சோடனே கருவேப்பிலை சேர்த்துடலாங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாய் இந்த மாதிரி நடுவில் கீறினது சேர்த்துட்றேன். இப்போ நம்ம சீரகம், பூண்டு, கருவேப்பிலை அரைச்ச கலவையும் இதில் சேர்த்துடலாங்க. இப்போ வெங்காயம் ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சதையும் எண்ணெயிலேயே சேர்த்துடலாம். இப்போ இந்த எண்ணெயில் சேர்த்து இது ஒரு நல்ல மணம் வரும். ஒரு நிமிஷத்துலேயே வரும்போதே இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயம் சேர்த்துறேங்க. இப்போ இந்த பெரிய வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சுங்க. இப்போ நறுக்கி வச்சுருக்க தக்காளி சேர்த்துடலாங்க. நான் 2 தக்காளி பெரிய தக்காளியாக சேர்த்துக்கிட்டேன். இப்போ தக்காளி சேர்த்த உடனே நம்ம நறுக்கி வச்சுருக்க சொரக்காயும் சேர்த்துடலாங்க. தக்காளி வதங்குற டைம்லேயே இந்த காயும் நமக்கு நல்லா வதங்கிரும். இப்போ சாதத்துக்கு தேவையான மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ காரத்துக்கு தேவையான அளவு சாம்பார் தூள் சேர்த்துக்கலாங்க. எங்கள் அம்மா வந்து இந்த மாதிரி சாதத்துக்கெல்லாம் வந்து சாம்பார் தூள் சேர்ப்பாங்க, அதனால் நானும் சேர்க்குறேன். கொஞ்சம் தனி மிளகாத்தூளும் சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அதை ரெண்டும் கலந்து சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் அடுப்பு நல்லா குறைச்சி போட்டுடலாங்க. இது கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ காய் நல்லா வதங்கிட்டு இருக்கும்போதே கொஞ்சமாக மல்லி இலை சேர்க்குறேங்க. மல்லி இலையெல்லாம் நம்ம விருப்பம்தாங்க. இந்த சொரக்காய் சாதத்துக்கெல்லாம் இருந்தால் சேர்க்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். இப்போ பாருங்கள், காய் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே விட்டுட்டேங்க. இடையில பெரட்டி விட்டுக்கிட்டேன். இப்போ சாப்பாட்டுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. நம்ம வேக வச்சுருக்க தட்டைப்பயிறு இதிலே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. தேவையான மசால் எல்லாமே சேர்த்தாச்சுங்க. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த காய், தக்காளி, வெங்காயம் எல்லாமே வதங்கிடுச்சுங்க. இப்போ தேவையான தண்ணி விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு பங்குக்கு 3 பங்கு அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேங்க. இப்போ இந்த காராமணி வேக வச்ச தண்ணியும் இதில் சேர்த்துட்டேன். இப்போ தண்ணி நல்லா கொதி பிடிச்சி வரட்டுங்க. அதுக்கப்புறம் அரிசி சேர்த்துக்கலாம். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம்.
இப்போ பாருங்கள், தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி நல்லா கொதித்து வரும்போது நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசி சேர்த்துடலாங்க. நான் இன்றைக்கி சாப்பாட்டு அரிசி, பொன்னி அரிசி தான் எடுத்து ஊற வச்சுருக்கேங்க. இதில் சுத்தமாகவே தண்ணி இல்லாமல் சேர்த்துக்குங்க. தண்ணியை வடிச்சிட்டு இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் கூட பார்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்குது, நான் சேர்த்துட்றேன். காரமெல்லாம் மிகச்சரியாக இருக்குதுங்க. ரொம்ப காரம் சாப்பிடுவீங்கன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தனி மிளகாத்தூளோ சாம்பார் தூளோ சேர்த்துக்கலாம். இப்போ வந்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நான் கொஞ்சம் நேரம் இந்த மாதிரி மூடி போடுறேங்க. பயிர் வந்து வாயுங்கிறதுனால நான் இப்போ கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டுங்க. நம்ம நெய் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. நெய் நான் நல்லா 1 டேபிள் ஸ்பூனுக்கு அதிகமாகவே சேர்க்குறேன். ஏன்னா ரைஸ் அதிகமாக எடுத்துருக்கு இல்லைங்களா, அந்த அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கணும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம தம் போட்டு 1/4 மணி நேரம் விடும்போது நல்லா இந்த தண்ணியெல்லாம் வற்றி வந்துருங்க. நான் ஒரு வாழை இலை வச்சு இதை வந்து நல்லா கவர் பண்ணிடுறேன். இப்போ ஒரு தட்டு வச்சிடலாம்.
தட்டு போட்டதுக்கப்புறம் மேலே ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சிடலாங்க வெயிட்டுக்காக.
இப்போ தண்ணி மேலே வச்சதுக்கப்புறமா அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமுக்கு கொண்டு போயிட்டேங்க. நல்லா குறைச்சிட்டு ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 1/4 மணி நேரம் டைம் வச்சு இறக்கலாங்க. இப்போ நான் அடுப்பை நல்லா குறைச்சி போட்டு ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே விட்டுட்டேங்க. மேலே வந்து தண்ணி வச்சுருந்தேன். இப்போ வந்து நான் அடுப்பை ஆஃப் பண்ணியும் ஒரு 10 நிமிஷம் நான் வந்து இன்னும் திறக்கவே இல்லை. இப்போ தான் நான் வந்து இப்போ ஓப்பன் பண்ண போகிறேங்க. இப்போ ஃபஸ்ட்டு தண்ணியை கீழே இறக்கிடலாம். இப்போ இந்த தட்டை எடுத்துடலாங்க. இப்போ இந்த வாழை இலையும் எடுத்துடலாம். வாழை இலையில் பார்த்தீங்கன்னா மேலால் தண்ணி இருக்கும். அந்த தண்ணி உள்ளே போயிடாமல் எடுங்க. அப்படியே அழுங்காமல் இதை சுற்றி எடுங்க. ஏன்னா வேர்த்து தண்ணி விழுகும் இல்லைங்களா. இப்போ பார்த்தாலே சாதம் நல்லா வெந்து தெரியுது. பாருங்கள், நல்லா உதிர் உதிராக நம்மளோட சொரக்காய் சாதம் இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா வெந்து வந்திருக்கு. நம்ம தம்லேயே வந்து 1/4 மணி நேரம் விட்டுட்டோம். அதுக்கப்புறம் தம் பிரிக்கிறதுக்குமே வந்து ஒரு 10 நிமிஷம் டைம் விட்டோம். இப்போ நல்லா சேர்ந்து வெந்து நல்லா வந்திருக்குங்க. இப்போது சாதத்தை கீழேருந்து நல்லா பிரட்டி விட்டுக்கலாங்க. கொஞ்சம் கூட அடியெல்லாம் பிடிக்கவே இல்லை. பாருங்கள், பாத்திரத்துலாம் கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. நம்ம சாதாரணமாக குக்கர்லேயே செய்கிறதுக்கு இந்த சொரக்காய் தட்டைப்பயிர் சாதமெல்லாம் இந்த மாதிரி பாத்திரத்தில் ஒரு நாள் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டில் தம் போட்ட சொரக்காய் தட்டைப்பயிர் சோறு, அவரைக்காய் கறி, கூடவே தயிர் பச்சடி, முட்டை எல்லாமே மதிய உணவுக்கு இப்போ ரெடியாக இருக்குங்க.
இன்றைக்கி நான் செஞ்ச இந்த சொரக்காய் தட்டைப்பயிர் சாதம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நான் கொஞ்சம் எடுத்து டேஸ்ட் பண்ணியும் காட்டுறேங்க. நல்லா அந்த சீரகம் பூண்டு மணத்தோட அந்த சொரக்காய் காராமணி வாசத்தோட சாதம் ரொம்ப சூப்பராக வந்திருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் சொரக்காய் இருந்துச்சு காராமணி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள். சமையல் நல்லா பண்ணுங்கள்.